குமார், நம்ம ஃப்ரெண்டு குமாருக்கு ஒரு பிரச்சனை குமார். என்ன பிரச்சனை? அவங்க அப்பா இறந்துட்டாரு குமார். அவங்க தாத்தா பாட்டி கிட்ட நிறைய சொத்து இருக்கு. ஆனாலும் இவங்களும் தான் லீகல் ஹேரா வருவாங்கன்னு சொல்லி இவங்ககிட்ட வேணும்னே பிரச்சனை பண்றாங்க குமார். தாசில்தார் குமார் கிட்ட கேட்டா அவரும் அவங்களும் லீகல் ஹேர்ல வருவாங்கன்னு சொல்றாங்க குமார். யாரெல்லாம் குமார் லீகல் ஹேர்ல வருவாங்க? சட்டப்படி லீகல் ஹேரா ஒய்ஃபு, பசங்க, அம்மா வருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜிஓ படி அப்பாவையும் சேர்த்துருக்காங்க. இதுக்கு என்னதான் குமார் பண்றது? இதுக்கு என்ன பண்ண முடியும்? அவங்க கிட்ட தான் அதாவது காம்ப்ரமைஸ் பேசி செட்டில்மெண்ட் பண்ண முடியும். நான் குமார், நீ ஒரு அட்வொகேட் குமார்னு வந்தா எப்படி சொல்லிட்டியே குமார்? சட்டம் அதான்டா சொல்லுது, அட்வொகேட் என்ன பண்ண முடியும்? சரி, ஃபர்ஸ்ட் அவங்க பேர் என்ன? ரோஸ்மேரி குமார். கிறிஸ்டியானா? ஆமாம் குமார், பிலோமினா அக்காவோட பக்கத்து வீடு. இதெல்லாம் நீ ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கணும். நீ தான் குமார் எல்லாத்தையும் தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கணும். நான் குமார், கிறிஸ்டினுக்கு தனி சட்டமா இருக்கு? ஆமாம், ஹிந்துவுக்கு தான் ஹிந்து சக்சஷன் ஆக்ட் படி அப்பா அம்மா லீகலராக வருவாங்க. கிறிஸ்டியன்ஸ்க்கு ஒய்ஃபு பசங்க மட்டும்தான். இப்போ என்ன குமார் பண்ணுறது? நீ ஃபர்ஸ்ட் அவங்கள லீகலர் அப்ளை பண்ண சொல்லு. குமார், நான் தான் சொன்னேனே குமார், இதோ பாரு குமார், அவங்க தாத்தா பாட்டி பேரை சேர்க்க முடியாமல் லீகலர் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ண முடியாதுன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க குமார். அதான் எனக்கும் வேணும், கொடு. நாளைக்கு அவங்கள வர சொல்லு. நான் கொடுக்குற பெட்டிஷனை படித்து பார்த்துட்டு சைன் பண்ண சொல்லு. நான் சொல்கிறப்ப கோர்ட்டுக்கு வர சொல்லு. வா குமார். என்ன குமார் ஏதோ வர சொன்னா? இதா அவங்க தாத்தா பாட்டி பேரை நிற்க சொல்லி கோர்ட்டு கொடுத்த உத்தரவு. இதை கொண்டு போய் தாசில்தார்கிட்ட கொடுத்து ரோஸ்மேரியும் அவங்க அம்மாவும் மட்டும்தான் லீகலாருன்னு சர்டிஃபிகேட் வாங்கிக்க சொல்லு. எப்படி Kumar? Indian Succession Act section thirty three படி ஒரு கிறிஸ்தவ ஆண் இறந்துட்டா ஒய்ஃபும் சில்ட்ரனும் மட்டும்தான் லீகலாராக வருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இதே பிரச்சனைக்காக ஒரு ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணாங்க. அதில் நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட் பேரண்ட்ஸ் பேரை நீக்கிட்டு ஒய்ஃபையும் சில்ட்ரனையும் மட்டும் லீகலராக ஆட் பண்ணுங்கன்னு சொல்லி ஆர்டர் போட்டாங்க. அந்த ஆர்டரை ரிஃபண்ட் பண்ணி நான் ஆர்டர் வாங்கிட்டேன். ரைட் குமார், வரேன் குமார். டேய், ஃபீஸ் கொடுத்துட்டு போடா.